அன்பு மிகுதியால காதலர்கள் ஒருத்தர் ஒருத்தர் வம்பு பேசிக்கிறது வழக்கமான ஒரு விஷயம்தான். நாட்டுப்புற பாடல்கள்ல இது ரொம்ப அழகா பதிவாகி இருக்கு. இதுல எவ்ளோ அழகான சொற்போட்டி பாருங்களேன். காதலர்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கொருத்தர் மிஞ்சுற வகையில வாது கவிகள் பாடுவாங்களாம். அந்த மாதிரியான வாது கவியா அமைஞ்ச பாட்டு தான் இது. அதாவது ஒருத்தரை ஒருத்தர் மாத்தி மாத்தி திட்டிக்கிறது. நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, இப்படிப்பட்டவ தானே நீ அப்படின்னு அவன் சொல்ல, ஆமா ஆமா இவர் பெரிய இவரு, இதுக்கு கூட உனக்கு துப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் பதில் சொல்றா. இந்த பாடலை சேகரிச்சவர் எஸ் எம் கார்கி. சிவகிரி அப்படிங்கிற இடத்துல பாடப்படுற பாடல்னு கொள்ளலாம். அங்க இருந்து தான் இவர் இதை சேகரிச்சிருக்காரு. பாட்டை முதல்ல கேட்டுருவோமா?
தன்னே நன்னானே தானே தன்னே நன்னானே தன்னே நன்னானே தானே தன்னே நன்னானே. தும்பு செருப்ப மாட்டி தும்பு செருப்ப மாட்டி தொழுதிறக்க போற மன்னா தும்பப்பூ வேட்டியில துவண்ட மஞ்சள் நான் தானா தன்னா நன்னானே தானே தன்னா நன்னானே தன்னா நன்னானே தானே தன்னா நன்னானே. மஞ்ச மணக்க பூசி மஞ்ச மணக்க பூசி மறி கொழுந்த நெருக்க வச்சு மந்தையில நின்னாலும் ஒன்ன மடநாயும் தீண்டாதடி தன்னா நன்னானே ஒரு மடைநாயும் தீண்டாதடி தன்னே நன்னானே. கட்ட கருத்த மச்சான் கட்ட கருத்த மச்சான் வட்ட போட்டு போட்ட மச்சான் எந்த பொட்டு வச்சாலும் நீதான் ஏறணுமே ஏலங்கட தன்னே நன்னானே நீ ஏறணுமே ஏலங்கட தன்னே நன்னானே. சாலை கடந்து வாடி சந்தப்பேட்டை கடந்து வாடி சாலை கடந்து வாடி சந்தப்பேட்டை கடந்து வாடி ஓட கடந்து வாடி ஓடி போவோம் ரங்கூனுக்கே தன்னே நன்னானே தானே தன்னே நன்னானே தன்னே நன்னானே தானே தன்னே நன்னானே.
பெண் தான் முதல்ல இதுல காதலனை கிண்டலா பேச ஆரம்பிக்கிறா. செருப்புக்கு கூட காசு இல்லாம தும்ப செருப்பை போட்டுட்டு இருக்கிற நீ அப்படின்னு அவ சொல்ல, தும்ப பூ போல வெள்ளை வேட்டி அவனுக்கு எதுக்கு அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவன் பதிலடி கொடுக்கறான். உன்னையெல்லாம் நாய் கூட ஏற எடுத்து பார்க்காது, நீ என்னதான் மணக்க மணக்க மஞ்சள் பூசி மறி கொழுந்து வச்சுக்கிட்டு சீவி சிங்காரிச்சு வந்தாலும் யாரும் உன்னை ஏற எடுத்து பார்க்க போறதில்லங்கிற மாதிரி அவளை சீண்டி பார்க்கறான். இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வம்பு இழுத்து கடைசியில ரங்கூனுக்கு போயிடுறதா முடிவு பண்றாங்க. ஒரு வெளி தேசத்துக்கு போய் வாழ்க்கையை துவங்கக்கூடிய நிலை அந்த நாள்ல இருந்திருக்குங்கிறதையும் இந்த பாடல் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. வரிகள்ல குறை சொல்லிக்கிட்டாலும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காதல் குறையாம இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இது போல அழகான நாட்டுப்புற பாடல்கள் நிறைய உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.